உங்களுக்கான Tamil Murasu இன் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். வெளிநாட்டு தலையீடுகள், மின் சிகரெட், அதிகரிக்கும் சாலை விபத்துகள் ஆகியவற்றை கையாள சிங்கப்பூர் சட்டங்களை கடுமையாக்கவிருக்கிறது. அதிபர் உரைக்கான பிற்சேர்க்கையில் உள்துறை அமைச்சு இதனை தெரிவித்தது. பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்களை களைய அரசாங்கம் தொழில்நுட்ப அம்சங்களையும் தீவிரமாக பயன்படுத்தவிருக்கிறது. ரயில் சேவை நம்பகத்தன்மையை வலுப்படுத்த புதிய பணிக்குழு ஒன்று அமைக்கப்படவிருக்கிறது. நிலப்போக்குவரத்து ஆணையத்தின் மூத்த தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள், SMRT ரயில் நிறுவன அதிகாரிகள், SBS transit நிறுவன அதிகாரிகள் ஆகியோர் பணிக்குழுவில் அங்கம் வகிப்பர். கடந்த 3 மாதங்களில் பெருவிரைவு ரயில், இலகு ரயில் சேவைகளில் குறைந்தது 15 முறை சேவை தடங்கலும் தாமதமும் ஏற்பட்டன. ஜொகூர் பாருவுக்கு செல்வோர் இனி சிங்கப்பூரில் இருந்தவாறு ComfortDelGro டாக்ஸிகளுக்கு முன்பதிவு செய்யலாம். இம்மாதம் 25ஆம் தேதியிலிருந்து அந்த புதிய நடைமுறை நடப்புக்கு வருகிறது. பெரும்பாலான பயணங்களுக்கு 80 வெள்ளி கட்டணம் நிர்ணயிக்கப்படும். பன்சான் ஸ்ட்ரீட் டாக்ஸி நிறுத்தத்திலிருந்து பதிவு செய்தால் 60 வெள்ளி கட்டணம் செலுத்தினால் போதும். Malaysia வில் 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வரவிருக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தின் போது பெருமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் எச்சரிக்கையாக இருக்கும்படி அவர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். முன்னணி தமிழ் திரைப்பட நடிகரும் நகைச்சுவை கலைஞருமான roboshankar இன் திடீர் மறைவு தமிழ் திரையுலகத்தில் சோக அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சங்கர் வியாழக்கிழமை இரவு காலமானார். அவருக்கு வயது 46.